Hi friends, good evening. நிறைய பேர்கிட்ட what are be verbs அப்படின்னு கேட்டால் கரெக்டாக சொல்கிறாங்க, am, is, are, was, were அப்படின்னு. ஆனால் அதை எதனால் பி வேர்ப்ஸ்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஆன்சர் தெரியல. ஸோ தெரிஞ்சுப்போம். பி வேர்ப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பி அப்படின்னா என்ன மீனிங்? இரு அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்களை பார்த்து பி ஆக்டிவ் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, சுறுசுறுப்பாக இரு அப்படின்னு அர்த்தம். Don't be passive அப்படின்னா சோம்பேறியாக இருக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ பீனா என்ன அர்த்தம்? இரு அப்படின்னு அர்த்தம். ஸோ உதாரணத்துக்கு I am here அப்படின்னு சொன்னால் ஐனா நான், ஹியர்னா இங்கே, ஆம்னா அப்போ என்ன மீனிங்? இருக்கிறேன் அப்படிங்கிற மீனிங் வரும். பட் ஆம் அப்படிங்கிற வேர்டை தனியாக நம்ம எடுத்தோம்னா மீனிங் கிடையாது. சென்டென்ஸோடு படிக்கும்போது தான் அது மீனிங் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது is, he is in Mumbai அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவன் மும்பையில் இருக்கிறான் அல்லது அவர் மும்பையில் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? இப்போ இந்த ஈஸ் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, he is in Mumbai அப்படிங்கிறதுல ஈஸ் எடுத்துட்டிங்கன்னா he இன் மும்பை மீனிங்காக இருக்கா? மீனிங்ஃபுல்லாக இருக்கா? இல்லை. அப்போ அந்த இடத்துல ஈஸ் போட்டால் மீனிங்ஃபுல்லாக மாறுது. ஓகேங்களா? அப்போ அந்த ஈஸ்க்கு என்ன மீனிங்? இருக்கிறான் அப்படிங்கிறத குறிக்கிறதுனால அதை பி வேர்ப்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்துச்சுன்னா ஆர் யூஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ they are இன் மும்பை அப்படின்னு சொல்கிறோன்னா அவங்க மும்பையில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆர் ப்ளூரல் நவுனுக்கு வந்துட்டு நம்ம ஆர் யூஸ் பண்ணுறோம், சப்ஜெக்ட்டுக்கு ஆர் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி வாஸ் அண்ட் வேர் எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வாஸ் வந்து ஒரு சிங்குலர் நவுனுக்கு பாஸ்ட் டென்ஸில் நம்ம வாஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ yesterday my father was in Chennai அப்படின்னா நேற்று எங்கள் அப்பா சென்னையில் இருந்தார் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வேர், அதாவது WERE வேர், அந்த வேர்க்கு வந்துட்டு நம்ம ப்ளூரல் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். They were in Chennai yesterday அப்படின்னா நேற்று அவங்க சென்னையில் இருந்தாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா am, is, are, was, were அப்படிங்கிறது இரு அப்படிங்கிற பொருளை குறிக்கிறதுனால தான் அதுக்கு பேர் நம்ம பி வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Okay, thank you.